தேர்தல் நேரத்தில் நாங்கள் கூட்டணி கட்சி தலைவர் முதலமைச்சர் பக்கத்தில் உட்கார வைப்பீங்க, ரெண்டாவது சீட்டு போடுவீங்க, மூணாவது சீட்டு போடுவீங்க.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
தேர்தல் முடிஞ்ச உடனே புரோட்டோகால் வந்துரும் உங்களுக்கு. மேலெடுத்து உத்தரவு. எந்த மேலிடம்? ஏன் அந்த மேலிடம் அந்த தவறு என்ன திருத்தல இது வரைக்கும்? இப்ப என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க?
டைரக்டர் சார், இவர் ஏன் அடிக்கடி இப்படி பண்றாரு தெரியுங்களா?
200 ரூபாய் பேமெண்ட் இன்னும் போகல.
அதை எப்படி சொல்ற?
என்ன சார் இப்படி கேட்டுப்புட்டீங்க?
200 ரூபாய் பேமெண்ட் மட்டும் கொடுத்து பாருங்க, அப்புறம் பால் ஆட்டிக்கிட்டு வருவான்.
ஓஹோ, அதுதானா?
5 minutes later.
உங்களுக்கு மேலெடுத்து உத்தரவு. எந்த மேலிடம்? ஏன் அந்த மேலிடம் அந்த தவறு என்ன திருத்தல இது வரைக்கும்? இப்ப என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க?
ஆமா, கர்ணனே தான் வாடி செல்லம் உட்கார்ந்து பேசுவான்.
ஏதோ வேல்முருகன் திமுகவோட எதிர்த்து பேசுறான், முரண்படுறான்றாங்க. இது எங்க கட்சி, திமுக என்பது என் முன்னோர்கள் வளர்த்த கட்சி.
ஒரு சாணு வயிற்றுக்கு தான் எல்லாத்தையும் விக்கிறேன், நான் எல்லாத்தையும் விக்கிறேன்.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
அந்த கட்சி இன்னைக்கு தமிழ்நாட்டில் அதிகாரத்தில் இருக்கு. அந்த கட்சி கிட்ட நான் உரிமையோட கேட்கிற உரிமை எனக்கு இருக்கிறது. அந்த அளவுக்கு அந்த கட்சிக்கு நாங்கள் தியாகத்தை தந்திருக்கிறோம்.
கட்சி மாறுவதால் என்னை கோழை என்றோ பச்சொந்தி என்றோ எண்ணி விடாதீர்கள். இருக்கின்ற கட்சியிலே இருக்கின்ற மேடையிலேயே இங்கிருந்து இன்னொரு கட்சிக்கு தாவும் தைரியமும் தன்னம்பிக்கையும் இந்தியாவிலே எனக்கு ஒருவனுக்கு தான் இருக்கென்று கூறிக்கொண்டு இங்கிருந்து விடைபெறுகிறேன்.
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா. இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
கெட்ட பையன் சார் இந்த பால்சாமி.
இன்று நாம் அரசியல் விமர்சகர் திரு kishore k swamy அவர்களிடம் உரையாட உள்ளோம்.
வந்துட்டாயா வந்துட்டாயா, கழுகுக்கு மூக்கு வருத்த மாதிரி வந்துட்டாயா, நீ என்ன கொஞ்சம் வரச்சுக்கையா.
கோயம்புத்தூர்ல துணை முதல்வர் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில ஒரு பிக் பாக்கெட் நடந்திருக்கு.
கையில செயின் வச்சிருந்தேன்.
ஆஹா,
அத பாத்தீங்களா?
What nonsense you are talking about me? ஒரு ஜென்டில்மேனை பார்த்து கேட்கிற கேள்வியா இது? ஹேர் ஸ்டைல பார்த்தாவே தெரிய வேணாம், இவற்றை கேட்கலாமா வேணாமான்னு.
அந்த நிர்வாகிகள்ட்ட எல்லாத்தையுமே பிக் பாக்கெட் அடிச்சிட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. துணை முதல்வர் கலந்துகிட்ட நிகழ்ச்சியிலே வந்து பிக் பாக்கெட் அடிக்கிறாங்கன்னா சட்ட ஒழுங்கு எவ்வளவு கவலைக்கிடமா இருக்கு.
இதான்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
துணை முதலமைச்சர் கலந்து கொள்கிற நிகழ்ச்சியிலேயே துணை முதலமைச்சர் கலந்து கொள்கிற நிகழ்ச்சி என்ன? துணை முதலமைச்சர் அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டாலும் அங்கே இருக்க போறது யாரு?
திமுக காரங்க
திமுக காரங்க தானே. சக யூபிட்டேருந்து எடுத்துக்கிட்டாங்க, சக யூபிட்டேருந்து எடுத்துக்கிட்டாங்கன்னு எடுத்துக்க வேண்டியதுதான் அதை.
ஏன் பீலிங்கி, ஏன்டா பீலிங்கி? அண்ணன் சந்தோஷம் தான் ஓ சந்தோஷம். போ. சரி போ, அழக்கூடாது.
ஏன்னா அதிமுகவை 10 ஆண்டுகள் இன்னும் ஒரு 5 வருஷம் கூப்பிட உட்கார வைக்க போறாங்களா திமுக?
அதாவது 50 ஆண்டுகள் அதாவது திராவிட முன்னேற்ற கழகமும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் ஆட்சியில் இருந்திருக்கின்றன. இதில் எத்தனை ஆண்டுகள் யார் கூப்பில் இருந்தாங்கன்னு எடுத்து பாருங்க. இதுவரையில் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தது என்ற வரலாறு எப்பொழுது நிகழ்த்தப்பட்டது?
வரலாறு மாற்றி எழுதப்படுதுன்னு நினைச்சுக்கோங்களேன். இந்த வட்டம் 2026ல இருந்து
மாற்றி எழுதுவதற்கான சமிக்ஞையே இல்லையே. உங்களுடைய 3.5 ஆண்டுகள் ஆட்சியை பார்த்தா நீங்கள் எதிர்க்கட்சி வரிசையில் கூட இருப்பதற்கான தகுதி இல்லை என்கிற நிலைக்கு மக்கள் வந்து விட்டார்கள் அப்படின்னு தானே தெரியுது.
சார் வடகரி வடகரியாலும் தொடகரியாலும் போலாகுது. என்ன அது? சாப்பிடுங்க சார். என்ன சாப்பிடுங்க சார்.
சட்டம் ஒழுங்கு என்னுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கும். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு தடுக்கப்படும்.
அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை சம்பவம் சென்னையையே அதிர வைத்திருக்கும் நிலையில் கைது செய்யப்பட்டுள்ள ஞானசேகரன் ஏற்கனவே பல குற்றச்சம்பவங்களில் ஈடுபட்டு வந்ததும் தெரியவந்துள்ளது.
இதை பொறுத்தவரை முக்கிய குற்றவாளி திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒரு பொறுப்புல, சைதை பகுதியில ஒரு பொறுப்புல, வட்ட பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு ஆள்.
திமுக எவனோட பிரியாணிக்காரன் அவனுக்கு எங்களுக்கு சம்பந்தம் கிடையாது.
ஞானசேகரனுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்பதை.
ஆனா இப்ப சொன்னா பாத்துங்க, பச்சை பொய்.
தொடர்பும் இல்லை என்பதை
சொன்னா பாத்தீங்களா, பச்சை பொய். அது அவன் எப்படி உட்கார்ந்து ரசிங்கன்னு பாருங்க.
எரியுதடி மாலா, பயணப்போடு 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 அப்படின்னு கதறுவாங்க.
இதுதான் நூற்றாண்டு கால திராவிட இயக்கத்தினுடைய மாபெரும் வெற்றி என்பதை நான் இங்கே நினைவு கூற விரும்புகிறேன்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம்.
ஆனா விசிகா வந்து 25 தொகுதிகள் நான் கேட்போம், ஆனா கூட்டணி விட்டு போக மாட்டேன்னு சொல்லி வலுவா ஸ்ட்ராங்கா நிக்கிறாங்களே திமுகவோட பின்னாடி.
அது என்ன வலுவா ஸ்ட்ராங்கா? 25 கேட்போம், ஆனா நீ கொடுத்ததை வாங்கி போன்றது ஸ்ட்ராங்கா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இல்ல இரட்டை இலக்கம் வேணுங்கிறாங்க. இரட்டை இலக்கம் வந்து 10ஆவும் இருக்கலாம், 15ஆவும் இருக்கலாம்.
நாங்க வந்து நாங்க சோஃபாவை கேட்போம், நீங்க பிளாஸ்டிக் சேர் கொடுத்தாலும் நாங்க வாங்கி போன்றது இது பெரிய ஒரு பெருமையா? 2026 திமுக எதிர்கட்சி அந்தஸ்தையும் இழக்க வேண்டும்.
வாயெல்லாம் சுத்தமா தாண்டா இருக்கு.
அது மட்டும் இல்லாமல் இவர்களோட வரக்கூடிய கூட்டணி கட்சிகள்னு சொல்றாங்க பாருங்க, யார் யார் பயணிக்கிறார்களோ இவர்கள் எல்லோரும் டெபாசிட் இழக்க வேண்டும்.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க என்ன?
stalin வந்து பேசும்போது சொல்றாரு, திமுக கூட்டணி 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளை வெல்லும் அப்படிங்கிறாரு.
சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதியில் நம்முடைய கூட்டணி வெல்லும்.
ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்ச எங்கள்கிட்ட இவ்வளவு பொய் சொல்றியே, ஒண்ணும் தெரியாதவன்னா அவன் பக்கத்துல வந்து நின்றான்னா போட்டு
<laughs>
திமுகவோட வரலாறுங்கிறது தியாகத்தின் வரலாறு.
என்ன தியாகம்? கருணாநிதி என்ன தியாகம் செய்தார் சொல்லுங்க?
விடுதலை படத்துல தான் காமிக்கிறாங்களா சார். நாங்க தண்டவாளத்துல வச்சு தலை வச்சு படுத்ததுனால தான் நீ ஆபீசரா உட்காந்துருக்கலாம் காமிக்கிறாங்க.
இங்க பார், என்ன மாதிரி படிக்காத ஒருத்தன் தண்டவாளத்துல தலை வச்சு படுத்தனாலதான் உன்ன மாதிரி ஒருத்தன் படிச்சுட்டு வந்து இங்க உட்கார்ந்திருக்க.
அவன் தண்டவாளத்துல தலை வச்சு படுத்தேன், தண்டவாளத்துல தலை வச்சு படுத்து நின்று சொல்லிட்டு இருக்கான். அவன் படுத்தது நாலாவது பிளாட்ஃபார்ம், ட்ரெயின் வந்து ரெண்டாவது பிளாட்ஃபார்ம்.
இந்த பாரு, சவுண்ட் எல்லாம் கொடுக்க கூடாது. வீக்னஸ் வெளியே உனக்கு பின்னால வீராப்பு தேவையில்ல.
தண்டவாளத்தை தலை வைத்து யார் படுத்தார்கள்?
கருணாநிதி.
அந்த தண்டவாளத்தை ரயில் வந்ததா? இப்படி நிறைய கேள்விகள்லாம் இருக்கு.
அதெல்லாம் ஒரு காமெடிக்காக நாஞ்சில் சம்பத் சொன்னது.
அவர் காமெடிக்காக சொல்லியிருக்கலாம். ஆனால் உண்மை என்ன நடந்ததுன்னு நான் சொல்லட்டுமா? தியாகம் கீகம்லாம் என்கிட்ட சொல்லிட்டு வராதீங்க. கருணாநிதி எந்த புண்ணாக்கு தியாகமும் செய்யவில்லை.
அம்மா, இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே.
நான் இன்னைக்கு மீண்டும் உங்க முன்னாடி சொல்றேன், அதை சொல்றதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நானும் ஒரு கிறிஸ்தவன் தான்.
கிறிஸ்தவன் சொல்லிக்கிட்டு பாத பூஜை ஏன் பண்ற? ஏதோ ஒண்ணுலதான் இருக்கணும். அப்போ அந்த பச்சோந்தி தனமா இருக்கக்கூடாது. இங்க போனா அப்படி, அங்க வந்தா அப்படி, அப்போ பச்சோந்தி தானே நீ? அதை தைரியமா சொல்லலாம் இல்லையா? ஒரு துணை முதலமைச்சர் பச்சோந்தியா இருப்பது நல்லதல்ல. அப்போ நீ மக்களுக்காக என்ன செய்ய போற?
நாம கேட்டது 6000 கோடி. ஆனால் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு ஒதுக்குறது வெறும் 945 கோடி, 945 கோடி, 945 கோடி.
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
945 கோடி, 945 கோடி.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.